Aalaya Deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya Deepam channel மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். Aalaya Deepam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த ஐந்து விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வத்தை குறித்த பொதுவான விவரத்தை நாம் பார்க்க போகிறோம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் தினந்தோறும் வணங்க வேண்டிய தெய்வம், உங்கள் பூஜை அறையில் இருக்க வேண்டிய தெய்வம் திருமால் என்கின்ற மகாவிஷ்ணு. அவருடைய ஒரு ரூபமான ஹயக்ரீவர் என்கின்ற ரூபம். இந்த ரெண்டு தெய்வத்தின் படம் கட்டாயம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் இல்லத்து பூஜை அறையில் இருக்க வேண்டும். ஹயக்ரீவருக்கான மந்திரம், பெருமாளுக்கான மந்திரத்தை தினந்தோறும் உச்சரித்து கொண்டே வர வர திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதும் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும். ஏன்னா திருவோண நட்சத்திரத்தின் தெய்வம் திருமால், அதிதேவதை ஹயக்ரீவர். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்தின் யோகினி இந்திராணி, பைரவர் கபால பைரவர்.
இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தினம்தோறுமே விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது மிக மிக உத்தமம். பாராயணம் செய்ய முடியலனா கூட தினம்தோறும் இல்லத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒலிக்க ஒலிக்க உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி எப்போதும் நிறைந்து காணப்படும். இப்போ பொதுவான ஐந்து காரியங்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்னு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பண வரவுக்காக எப்போதும் சீரான பணவரவு இருக்கணும், வருமானம் தடையின்றி நமக்கு இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டியது அனந்த சயன பெருமாளை. சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வெகு சில ஆலயங்களில் சயன கோலத்தில் இருப்பார், ஸ்ரீரங்கத்தில் இருப்பார், அதே மாதிரி உங்களுக்கு கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருப்பார். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பள்ளி கொண்ட பெருமாளை தரிசனம் செய்ய முடியுமோ அந்தந்த ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்யலாம். குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம். இல்லைன்னா இல்லத்தில் இருந்தபடியே அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அனந்த சயன பெருமாளின் படத்திற்கோ அல்லது படம் இல்லைனா கூட நெய் விளக்கு ஏற்றி வைத்து அதில் பெருமாளை நினைத்து அவருக்கான ஸ்லோகங்களை சொல்லி நீங்கள் ஆப்பிள் பழத்தை நெய்வேத்தியம் செய்யும் பொழுது உங்களுடைய அந்த வறுமையானது முற்றிலுமாக விலகி சீரான பண வரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக ஆர்வத்தோடு படித்து நல்ல மதிப்பெண் எடுக்கவும், அதே மாதிரி நிறைய கலைகளை கற்கவும் அனுகிரகம் செய்யக்கூடிய தேவி துர்கா தேவி. இந்த துர்க்கை வழிபாட்டை தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்து கொண்டே வந்தீர்கள் அப்படின்னா கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற முடியும், கலைகளை நன்றாக உணர்ந்து கற்க முடியும். ராகு காலம் துர்க்கைக்கு விசேஷமான நேரம். அதனால் தினந்தோறுமே ராகு கால நேரத்தில் இல்லத்திலேயே நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து துர்க்கைக்கான ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபாடு நடத்தலாம், அல்லது ஆலயத்திற்கு சென்றும் தீபம் ஏற்றலாம். இந்த துர்க்கையை பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று வழிபட்டு நெல்லிக்காவினால் செய்த சாதத்தை நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்ய அருமையான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்து தேகபலம் பெறவும் நோயின்றி வாழ்க்கை அமையவும் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமர். இந்த ராமநாமம் அப்படிங்கிறது அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இதனால் இந்த ராமநாமத்தை திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜபம் செய்து கொண்டே வர வர உங்களுடைய பூர்வஜன்ம பாவம் தீர்ந்து நோயின்றி வாழ்க்கை உங்களுக்கு அமையும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஸ்ரீராம ராம ராமேதி என்கின்ற ஸ்லோகத்தை தினம்தோறும் கட்டாயம் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க தேகபலம் நிச்சயம் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ராமரை புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சிறப்பான ஆராதனைகள் பூஜைகள் செய்து நீங்கள் வழிபாடு நடத்தலாம். இல்லத்தில் இருந்தபடியேவும் செய்யலாம், அல்லது ஆலயத்திற்கு சென்றும் அவருக்கான விசேஷ ஆராதனைகளை நீங்கள் செய்யலாம். அடுத்து வருமானம் ஈட்டுவதற்காக செய்கின்ற வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அது எப்போதும் நமக்கு சாதகமாக இருக்கணும், அதில் இன்னும் மேலே மேலே உயர்வுக்கு செல்லணும் அப்படின்னு நினைத்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளின் ரூபமான வராக பெருமாளை. இந்த வராக மூர்த்தியை நீங்கள் கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று தொடர்ந்து வணங்கிக் கொண்டே வர வர உங்களுடைய தொழில் சீராக இருக்கும், அதில் இருக்கக்கூடிய போட்டிகள் விலகும், வேலையில் அடுத்த கட்ட உயர்வை நீங்கள் விரைவில் பெற முடியும். வராக பெருமாளை ஆலயத்திலும் நீங்கள் தரிசனம் செய்யலாம். இல்லத்தில் இருந்தபடியே கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று வழிபாடு நடத்த உங்களுடைய வேலை சிறப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நினைத்த காரியத்தை எந்த ஒரு தடையும் இன்றி வெற்றிகரமாக நீங்கள் நடத்தி முடிப்பதற்கு வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன். பெருமாளோடு எப்போதும் துணையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷனை திருமாலை தெய்வமாக கொண்ட திருவோண நட்சத்திரக்காரர்கள் வணங்கிக் கொண்டே வர எடுத்த காரியம் எப்போதும் வெற்றியை உங்களுக்கு ஈட்டுத்தரும். இந்த ஆதிசேஷனுக்குன்னு விசேஷமான நாள் ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அவருக்கான ஸ்தோத்திரங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு நடத்தலாம். ஆதிசேஷன் வழிபட்ட தலங்கள்னு நிறைய தலங்கள் இருக்குது. அந்த ஸ்தலங்களுக்கு சென்றும் நீங்கள் வழிபாடு நடத்தலாம். இது எதுவுமே சாத்தியமில்லை அப்படின்னாலுமே உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்தின் தல விருட்சத்தின் அடியில் நாகப்பிரதிஷ்டை செய்திருந்தால் அந்த நாகத்தை நீங்கள் ஆதிசேஷனாக பாவித்து ஸ்லோகங்கள் சொல்லியும் வணங்கலாம். பெருமாள் ஆலயங்களில் ஆதிசேஷனுக்குன்னு தனி சன்னதிகள் சில ஆலயங்களில் உண்டு. அந்த மாதிரி ஆலயங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்திலும் நீங்கள் சென்று வழிபாடு நடத்தலாம். எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பட்டாபிஷேக ராமரின் சன்னதியில் ராமருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மணரையும் ஆதிசேஷனாக பாவித்து நீங்கள் வழிபாடு நடத்தலாம். இதில் ஏதாவது ஒரு வகையில் ஆதிசேஷன் வழிபாடை எடுத்த காரியத்திற்கு முன்பு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அந்த காரியம் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை ஈட்டுத்தரும்.
இதுவரைக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு எந்த தெய்வத்தை எப்படி வணங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். வழிபட்டு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் திருவோணம் நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.